அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனை தான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா? வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா? தூசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை, நூறு தடை வந்தும் நீ எப்பவும் தோற்றதில்லை. முல்லைப்பூவா நீ சிரிக்கணும், இந்த சுகம் நான் மறக்கணும். வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா?
நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நேற்று அகால மரணம் அடைந்துவிட்டார்கள். இன்று சற்று நேரத்தில் அவர்களின் உடல் நல்லடக்கம் சென்னை தலைமை அலுவலகத்தில் வைத்து நடைபெற உள்ளதால் அக்கறையும் பாசமும் கொண்ட நினைவிற்கு இந்த மூணாறில் நாம் செலுத்தக்கூடியது இந்த கண்ணீர் அஞ்சலி மட்டுமே. இந்த கண்ணீர் அஞ்சலியும் பொதுவாக சொல்லப்போனா எனக்கு 2 நாளா எங்கள் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வாக ஒவ்வொருத்தரும் எனக்கு அழைத்து கேட்கும்போது நான் கேப்டன் மீது வைத்திருக்கும் அன்பு அதிலிருந்துதான் புரிந்தது.
மூணார் மக்களுக்கும் புரியும். அவரின் நற்செயல், அதாவது ஒரு எந்த மாநிலமாக இருந்தாலும் தனக்கு அதாவது பாதிக்கப்பட்டால் முதல் குரல் ஒலிப்பது கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே. அதற்கு உதாரணம் 2018 கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நிகழ்வில் மாநிலத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணமாக அறிவித்துவிட்டு அதற்கு மேலாக 2.5 கோடி வரை நிவாரணப் பொருள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி கொடுத்தார்கள். தேவிகுளம் தொகுதியில் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் பொருள் நிவாரணப் பொருளாக கேப்டன் எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து அந்த நிவாரணப் பொருட்கள் ஒவ்வொரு வீடாக, அது எந்த பகுதியும் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் ஒவ்வொரு பகுதியாக மக்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அது போய் கொண்டு போய் சேர்ந்தோம். எனக்கு கேப்டன் மீது கொண்ட ஒரு அன்பும் அவரால் எங்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு பசி தீர்க்கக்கூடிய அளவுக்கும் பண்பும் பாசமும் இருந்து எனக்கு அலசி கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு மக்கள் இதயத்தில் குடிகொண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்து சார்பாகவும் அனைத்து கட்சிகள் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கேரள மாநில கழகத்தின் சார்பாகவும் எனக்கு தலைவர் பதவி அளித்த அந்த தலைவர் என்ற முறையிலும் எல்லா வல்ல கேப்டன் மீது கொண்ட அந்த அன்பும் பாசமும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்வாக ஒவ்வொருத்தரும் கருதி வருவது நிகழ்ச்சியும் வருத்தமும் ஏற்படுகின்றது.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இரங்கல் நிகழ்ச்சிக்கு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய அன்பான உள்ளங்கள், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தேமுதிக கட்சியினுடைய அனைத்து நல்ல உள்ளங்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நமக்கு தெரியும், நம்முடைய தமிழகத்தில் அறியப்படுகின்ற கருப்பு எம்ஜிஆர் என்று எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக அறியப்படுகின்ற ஒரு நபர் என்றிருந்தால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
எம்ஜிஆர் அவர்கள் அள்ளி கொடுத்தார், அதை கற்றுக் கொடுத்தது கேப்டன் விஜயகாந்த் என்று பேசப்படக்கூடிய உலகமெங்கும் இன்று ஒரு சேனலை திறந்தால் அந்த உலகம் எங்கும் பேசக்கூடிய ஒரு மா மனிதர் இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். திரையுலகத்திற்கும் சரி, மக்கள் பணிக்கும் சரி, மலையான பல கொடைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார். நமக்கு தெரியும். ஏன்னா திரையுலகத்திலேயே இன்னைக்கு நம்ம டிவியை திறந்தா நமக்கு தெரியும், 2 நாட்களாக எத்தனை மக்கள். குமார் அவர்கள் சொன்னாங்க, நம்முடைய மழை வெள்ள பாய்ச்சல் அப்போது மூணாறு மக்களுக்கு, கேரளத்திற்கே, மூணாறு மக்கள் மட்டும் இல்லை கேரளத்திற்கே அவருடைய ஆற்றிய பங்கு, அவருடைய அந்த நேரத்தில் துயர் துடைக்கும் மனப்பான்மை வேற யாருக்கு வரும்? அதை நினைச்சா நமக்கு எல்லாருக்குமே நெஞ்சே உண்மையிலேயே கொட்டி கரையிற மாதிரி ஒரு சம்பவம் தான் இருக்கு. ஏன்னா நேற்றுக்கு நம்ம ஒன்று எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும், இவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி கேட்ட உடனே எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, என்ன மொழி பேசினாலும் சரி, ஜாதி மத மொழி இனத்திற்கு அப்பாற்பட்டு அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி என்ற அவர் செஞ்ச தொண்டுகளும் அவர் செய்த புண்ணியங்களும் தான் இந்த மண்ணில் இனியும் நிலைத்திருக்கும். கேப்டன் என்ற பெயர் அவருக்கு மட்டும்தான் உரித்தானது. அந்த கேப்டனுக்கு ஜில்லா பஞ்சாயத்தின் சார்பாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிபிஐ சார்பாகவும் இரங்கல் அஞ்சலி செலுத்தி
தேவிகுளம் தொகுதியினுடைய நிர்வாகி அதனுடைய செயலாளர் தம்பி ஆர்டிஸ்ட் குமார் அவர்களே, அதுபோல இங்கே வீரவணக்கம் செலுத்த வந்திருக்கக்கூடிய சிபிஐயினுடைய மாவட்ட ஜில்லா பஞ்சாயத்தினுடைய உறுப்பினர் சகோதரி பவ்யா கண்ணன் அவர்களே, அதுபோல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் பழனிசாமி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் மன்னன் அவர்களே, அதுபோல விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன் அவர்களே மற்றும் ஏனைய பொதுமக்களை, வியாபார நண்பர்கள்,
நினைவு அஞ்சலிக்கு வேண்டி வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜில்லா பஞ்சாயத்து மெம்பர் மரியா கண்ணன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மன்னன் அண்ணன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் முல்லை முருகன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சோலை முருகன் அவர்களே மற்றும் எல்லா வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், இந்த கேப்டனுடைய நினைவஞ்சலிக்கு வந்திருக்கிறவர்கள், கோடான கோடி தொண்டர்கள்லாம் இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி கொண்டு இருக்கும் இந்த வேளையில் ஒருமுறை அஞ்சலி கண்ணீர் அஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன்.
மாநில தலைவர் கார்த்திக் குமார் அவர்களே, இந்த இரங்கல் கூட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் சிபிஐ கட்சியை சார்ந்த இடுக்கி மாவட்ட உறுப்பினர் அது பவித்ரா.
இங்கே இந்த நிகழ்வில கலந்து கொண்ட வாகன ஓட்டுநர்கள், சுமட்டு தொழிலாளிகள், வணிகர்கள் என திரளாக கலந்து கொண்டு இந்த வழியாக செல்பவர்கள் எல்லாம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் படத்தை பார்த்து மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்துவதை பார்த்தால் நமக்கு இந்த மேலே புல்லரிக்கிறது.
நொடிகளில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மண்ணில் புதைக்கப்பட உள்ளது. அவர்களின் உடல் அது புதைக்கப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்றால் மக்கள் மீது கொண்ட அயராத ஒரு அன்பும் பாசமும் உள்ள ஒரு மாமனிதர் என்றுதான் கூற வேண்டும். அப்படியாப்பட்ட மனிதரின் சற்று நொடியில் அந்த உடல் நல்லடக்கம் செய்ய உள்ளது. அந்த நேரத்தில் சுற்றி இருக்கிற பகுதி மக்களாக இருந்தாலும் சரி, வாகன ஓட்டுநர்கள், வணிகர்கள் அனைவரும் ஒரு மனதார ஒரு நிமிடம் ஒரு மௌனமாக இருந்தாலே அவருடைய ஆத்மாவுக்கு நாம் அளிக்கக்கூடிய ஒரு சான்றாகும். சில தலைவர்கள் வர இயலவில்லை என்றாலும் அவர்கள் அழைத்து இந்த அனுதாபங்களை தெரிவித்தார்கள். அதுபோல் ஒவ்வொருத்தரும் அந்த அழைத்து அந்த கேப்டன் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்கள். இங்கு கண்ணீர் அஞ்சலிக்கு வருகை அளித்த அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கேரளா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் அவர்களின் உடல் நல்லடக்கம் செய்ய உள்ளார்கள். அந்த ஒரு நிமிடம் அனைவரும் மௌனம் காத்து மரியாதை செலுத்தி இந்த கண்ணீர் அஞ்சலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.